ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 274வது நாமாவளியாக ஓம் சமத்கிருதயே நமஹ. முருகப்பெருமான மிகவும் விரும்பத்தக்க, விரும்பத்தகுந்த, ரசிக்கத்தகுந்த காரியத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய அந்த திருவிளையாடல்களெல்லாம் கந்த புராணத்தில் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறது. அவருடைய பிரபாவத்தை எல்லாம் திருப்புகழாக நமக்கு கொடுத்துருக்கார். அப்படி அந்த இறைவனுடைய கருணையானது ரசிக்க தகுந்ததாகவும் அவருடைய திருவிளையாடல்களெல்லாம் நம்ம கேட்க கேட்க அவருடைய அந்த ஆனந்த பாக்கியமானது நம்ம உள்ளத்திலிருந்து வெளிப்படும். அதை தான் அனுபூதிமான்கள் எல்லாம் அனுபவித்து நமக்கு சொல்லியிருக்கா. அதனால தான் கந்தர் அலங்காரத்தில் கேட்கும்பொழுது, கோடாத வேதனுக்கு யான் செய்த குற்றம் என், குன்றெறிந்த தாடாளனே தென் தணிகை குமரா நின் தண்டையந்தால் சூடாத சென்னியும் நாடாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கே தெரிந்து படைத்தனனே அப்படின்னு சொல்லுவார். முருகப்பெருமானே, தேவரீரை வணங்காத தலையும் காணாத கண்ணும் தொழாத கையும் பாடாத நாவும் எனக்கு கொடுத்துருக்காரே, அந்த பிரம்மாவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு கேட்குறார். அப்படி இறைவனுடைய அந்த திருவிளையாடல்களை எல்லாம் பார்க்கணும், கேட்கணும், படிக்கணும். அப்போ தான் அதனுடைய ஆனந்தம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் அடியார்களெல்லாம் இறைவனை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆனந்தப்பட்டிருக்கா. அப்பர் சுவாமிகள் வர்ணிக்கும் பொழுது, கண்கால் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தனை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தனை கண்கால் காண்மீன்களோ அப்படின்னுவார். அப்படி அந்த இறைவனை நம்ம பார்க்கறதுக்காக, அவருடைய அந்த அனுகிரகத்தை நாம் அடைவதற்காக கருணையால் உருவமெடுத்து இறைவன் வெளிப்படுறார். அப்போ அவருடைய உருவத்துக்கு ஒன்று ஒன்று தத்துவங்கள், அந்த உருவ திருமேனிகள் எல்லாம் பார்க்கும்பொழுது தான் நமக்கு அதனுடைய ஆனந்தமானது கிடைக்கும். அதனுடைய தத்துவார்த்தத்தை தான் அழகாக வர்ணிக்கிறது. மிகவும் விரும்பத்தகுந்த, ரசிக்கத்தகுந்த காரியத்தை உடையவராக வர்ணிக்கிறது. ஓம் சமத்கிருதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.